ஸ்ருதியோட அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணி உன்னை மீட் பண்ணணும்னு சொல்றாங்க. ரோஹிணிய நேரா போய் பார்க்கும்போது, ஏய் என்கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபாய் வாங்கினேல, மறந்து போச்சா அப்படின்னு கோவத்தோட கேக்குறாங்க. ஏன் ஆண்டி இவ்ளோ கோவமா கேக்குறீங்க, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது, ஆமா எதுக்காக 2 லட்சம் ரூபாய் வாங்கின, அந்த விஷயம் மாதிரி ஞாபகம் இருக்கா? ஆமா ஆண்டி எனக்கும் ஞாபகம் இருக்கு. ரவிய வேவு பாக்குறதுக்காக தான் அந்த 2 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க. என்ன செஞ்சுட்ட? அந்த நீத்துவால இன்னைக்கு என் பொண்ணு அழுதுகிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கிறா, உனக்கு விஷயம் தெரியும்ல அப்படின்னு கோவத்தோட ஸ்ருதியோட அம்மா கேக்குறாங்க. ரோகிணி உடனே, லைட்டா ஏதோ தெரியும் ஆண்டி, இதுக்கெல்லாம் நான் என்ன ஆண்டி பண்ண முடியும்? நீத்து எந்த மாதிரி யோசிக்கிறாங்க, என்ன பேசுவாங்கன்னு நான் ஏதாவது செய்ய முடியுமா? இதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இதெல்லாம் ரவியோட தப்பு தானே அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஏய் யாரு தப்பு யாரு சரின்னு கேக்குறதுக்காக நான் வரல, இத கண்காணிச்சு சரியா என்கிட்ட வந்து தகவல் சொல்லுன்னு தானே சொல்லியிருந்தேன். நீ சரியா கண்காணிக்கவே இல்ல, இப்ப என்ன பண்றது, பிரச்சனை தலைக்கு மேல போயிடுச்சே அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா கேக்கும்போது, ஆன்ட்டி இப்ப கூட பிரச்சனைய சரி பண்ண முடியும். ஏய் எப்படி சரி பண்ண முடியும்? என் பொண்ணு என் வீட்டுல வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. ஆன்ட்டி பாருங்க ஆன்ட்டி, உங்க பொண்ணு ஸ்ருதியும் உங்க வீட்டுக்கு வந்துட்டா, நானும் அந்த வீட்டுல இல்லாம வேற வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ மீனாவும் முத்துவும் மட்டும்தான் அந்த வீட்டுல சந்தோஷமா ஜாலியா இருக்காங்க. அவங்களோட நினைப்பே அதானே ஆன்ட்டி அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஏய் எனக்கு அந்த கதையெல்லாம் வேணாம், நீ ஏற்கனவே நிறைய பொய் சொல்லிட்ட, எனக்கு உடனடியா 2 லட்சம் ரூபாய குடு, இல்லன்னா இதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லு அப்படின்னு கேக்கும்போது, ஆன்ட்டி என்னால இப்ப பணத்தை திரும்ப தர முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், ஆனா இதுக்கான கரெக்டான சொல்யூஷன் சொல்ல முடியும் ஆன்ட்டி அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. என்ன செஞ்சா சரியாகும் ஆன்ட்டி? ஸ்ருதியோட ஹோட்டல் இருக்க கூடாதுன்னு சொல்லிதானே அந்த நீத்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. நீத்துவோட ஹோட்டல் இல்லாம பண்ணிட்டா? ஏய் என்ன சொல்ற, என்னைய எதுவும் பிரச்சனையில மாட்டி விடலான்னு பாக்குறியா அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா கேக்குறாங்க. ஆன்ட்டி இல்ல ஆன்ட்டி, நான் இப்பதான் நீத்துவோட ரெஸ்டாரண்ட் வழியா வந்தேன். அப்பதான் முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டும் போய் நீத்துவ மிரட்டிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம். நீங்க ஆள் வச்சு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டையும் நீத்துவையும் அடிச்சு நொறுக்குங்க. நீங்க அப்படி செஞ்சா கூட உங்க பேர் வெளியில வராது, ஏன்னா முத்துவோட பேர் தான் வெளில வரும். முத்து தான் இப்ப போய் நீத்துவ மிரட்டிட்டு வந்திருக்காரு. இதுதான் சரியான சந்தர்ப்பம் ஆண்டி. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறவங்க புத்திசாலித்தனமானவங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஸ்ருதியோட அம்மா அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி மனசுக்குள்ளே, வாங்கடி வாங்க, என்ன மீனா ஸ்ருதி நீங்க 2 பேர் மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? நான் மட்டும் அந்த வீட்டுல மருமகளா இல்லாம என் மனோஜ விட்டு பிரிஞ்சு தனியா தவிக்கணும், நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணுமா இன்னைக்கு வைக்கிறண்டி ஆப்பு. மீனா முத்து உங்களுக்கு தான் இது சரியான ஆப்பு அப்படின்னு ரோகிணி நினைச்சு மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. ரோகிணி போட்டு கொடுத்த அந்த ரூட் வழியாவே ஸ்ருதியோட அம்மாவும் பிளான் பண்ணி நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஆளுங்களுக்கு காசை கொடுத்து அனுப்புறாங்க. அதெல்லாம் பத்தாது, நீத்துவையும் அடிக்கணும் அப்படின்னு அதுக்கும் ஆள் ஏற்பாடு பண்றாங்க. மறுநாள் இந்த விஷயம் ரவிக்கு தெரிஞ்சு ரவி வந்து முத்து கிட்ட சண்டை போடும்போது முத்து நான் எதுவுமே செய்யலன்னு சொல்றாரு. மீனாவும் சொல்றாங்க, ரவி அவர் உங்க அண்ணன், அவர் இப்படி பண்ண மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல அண்ணி, முத்து தான் வந்து நீத்துவ மிரட்டிட்டு போயிருக்கான், அப்போ இவன் மேலதானே அவங்க கேஸ் கொடுப்பாங்க. உடனே போலீஸ் வீட்டுக்கே வந்து முத்துவ அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. மீனா பதறி போய் ஸ்டேஷனுக்கு போய் விசாரிக்கும் போது ஆள் வச்சு அடிச்சிருக்கான், நீத்து ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, ஒண்ணுமே செய்ய முடியாதுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறாங்க. மீனா உடனே ஸ்ருதிக்கு கால் பண்ணி நடந்த விஷயங்களை தெளிவா எடுத்து சொல்றாங்க. அவர் எதுவுமே செய்யல, யாரோ செஞ்சுட்டு அவர் மேல பழி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது ஸ்ருதி கிளம்பி வர்றாங்க. வாங்க மீனா, நேரா போய் இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் பேசுறாங்க. சார், இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முக்கியமான ஆளே வேறங்க, பிளான் போட்டு கொடுத்தது, ஆள் ஏற்பாடு பண்ணுனது எல்லாமே ஒரே ஒரு ஆள், அவங்க இவங்க தான். என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்ட உடனேயே ஸ்ருதி தான் கையில இருக்க போன்ல ஒரு வீடியோ இருக்கு, அதை எடுத்து காட்டுறாங்க. பார்த்தா அதுல ரோகிணி ஸ்ருதியோட அம்மா கிட்ட திட்டம் போட்டு குடுக்கறத அப்படியே ஸ்ருதியோட அம்மா வீடியோவா கேப்சர் பண்ணிக்கிறாங்க. அதத்தான் இப்போ ஸ்ருதி போலீஸ் கிட்ட காமிக்கிறாங்க. என்னம்மா இந்த அம்மா தான் திட்டம் போட்டு கொடுத்தாங்களா? ஆமா சார், இந்த அம்மா திட்டம் போட்டு ஆள் ஏற்பாடு பண்ணி நீத்துவோட ரெஸ்டாரண்ட அடிச்சு உடைக்க சொல்லிருக்காங்க. அதுக்கு பதிலா முத்து தான் ஜெயிலுக்கு போவான் அப்படின்னு சொல்லியும் ரோஹிணி பேசியிருக்காங்க பாருங்க அப்படின்னு ஸ்ருதி வீடியோ காட்டுறாங்க. இதுல எந்த இடத்துலயுமே சுதா பேசினதோ சுதாவோட ஃபேஸோ அதுல வரவே இல்ல. ரோஹிணி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் திட்டம் போட்டு கொடுத்ததுன்னு ஸ்ருதிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. உடனே போலீஸ் ரோஹிணிய கூட்டிட்டு வந்து லாக்அப்ல போடுறாங்க. ரோஹிணி உடனே, சார் நான் எந்த தப்பும் செய்யல சார் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதி அப்படியே போய் நின்னு ரோஹிணி முன்னாடி, என்ன ரோஹிணி ரொம்ப அழகா திட்டம் போட்டு எங்க ரெண்டு பேரோட குடும்பத்திலையும் பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சிட்டீங்க. இந்த பக்கம் நீத்துவ தூண்டி விட்டு எனக்கு எதிரா போஸ்ட் போட சொல்லிருக்கீங்க. அதே நேரத்துல எங்க அம்மா கிட்ட வந்து நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டையும் நீத்துவையும் அடிச்சு உடைங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசி பணம் வாங்கியிருக்கீங்க. அப்படி செஞ்சா கரெக்டா முத்துவத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ மீனா தனியா இருந்து தவிப்பாங்க. ஏற்கனவே நீத்து பண்ணின பிரச்சனையினால நான் கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்ற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிட்டோம்னா உங்களுக்கு சந்தோஷமா குளு குளுன்னு இருக்குல்ல. நீங்க அன்னைக்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நீங்க ரெண்டு பேரும் புருஷனோட எவ்வளவு நாள் சந்தோஷமா வாழ்றீங்கன்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு போனீங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு சரியா மேட்ச் ஆச்சு. இந்த விஷயத்த நீங்க தான் செஞ்சிருப்பீங்கன்னு கரெக்டா யூகிச்சேன். அதே மாதிரிதான் நீங்களா வந்து வலையில விழுந்தீங்க. எங்க அம்மாவை வச்சு உங்ககிட்ட பேச வச்சேன். எங்க அம்மா என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. இதுக்கு தான் ரோஹிணிக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து நீத்துவ வேவு பாக்குறதுக்காக அனுப்புனேன் அப்படின்னு. அப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் புடிபட்டுச்சு. அப்படின்னா இதுக்கு பின்னாடி ரோஹிணி தான் இருக்காங்க அப்படிங்கறது தெளிவா எனக்கு புரிஞ்சுச்சு. இத்தனை நாள் நீத்து அமைதியா இருந்தா, இன்னைக்கு புதுசா ரவிய லவ் பண்றேன்னு வந்துட்டா. அப்போ நீங்க தான் நீத்துக்கு பின்னாடி இருந்து அவளை ஆபரேட் பண்றீங்கன்றத புரிஞ்சிச்சு. உங்க ரூட்லயே போய் உங்களை புடிச்சாதான் பிடிக்க முடியும்னு யோசிச்சு எங்க அம்மாவை வச்சு காய் நகர்த்தினேன். கரெக்டா வலையில வந்து விழுந்தீங்க ரோஹிணி. என்ன நினைச்சிட்டீங்க? நீங்க பொய் சொல்லுவீங்க, குடும்பத்தை ஏமாத்துவீங்க, கட்டுன புருஷனை ஏமாத்துவீங்க. அதுக்காக அவங்க உங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனா நாங்க ரெண்டு பேரும் எங்க புருஷனோட வாழக்கூடாதுன்னு திட்டம் போட்டு பிரிக்கிறீங்களா? உங்க திட்டத்தை பத்தி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன். இதே மீனாவா இருந்தா பாவம் ரோஹிணி, பாவம் கிருஷி, அவங்கள அப்படியே விட்டுருவோம், நம்ம எப்படியாவது முத்துவையும் ரவியையும் சரி பண்ண பாப்போம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா ஸ்ருதி அப்படி யோசிக்க மாட்டாள்ல ரோஹிணி. நான் கிரிமினலும் இல்ல, பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துறவளும் கிடையாது. சரியா நேர்மையா யோசிக்கிறவ. எல்லா மனுஷங்களும் இப்படிதான் யோசிப்பாங்க. மீனா மாதிரி ஓவரா இறக்கப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு பாவம் பார்த்து தம் வாழ்க்கையை விட்டு கொடுக்கற மாட்டாங்க யாருமே. என் கேரக்டர் எல்லாருக்கும் பிடிக்கும். முக்காவாசி மனுஷங்க என்ன மாதிரிதான் யோசிப்பாங்க. அதனாலதான் கரெக்டா இப்படி யோசிச்சேன். சரியா மாட்டினீங்களா? இந்த கேஸ்ல இருந்து நீங்க வெளியில வரவே முடியாது. இதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. நீங்க ரவுடியை ஏற்பாடு பண்ணினது, நீத்துவ அடிக்கும் போது பின்னாடியே அந்த கார்ல இருந்து இறங்கி போனது, எல்லா வீடியோவும் என்கிட்ட இருக்கு. போலீஸ் கிட்ட கொடுத்துட்டேன். போலீஸ் வச்சு செய்வாங்க. இனிமே உங்களை வெளியிலே வர முடியாது ரோஹிணி. என்னைய என்ன விஜய் ஆண்டியும் மனோஜுன்னு நினைச்சீங்களா? பணத்தை காமிச்சு ஏமாத்துறதுக்கு ஸ்ருதி கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு உங்களுக்கு பயம் வரணும். ஸ்ருதினா யாருன்னு காமிப்பேன்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு போறாங்க. போலீஸ் முத்துவ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. எல்லா தப்பும் பண்ணுறது இந்த ரோஹிணி தான். அவங்களே வசமா மாட்டிக்கிட்டாங்க. உண்மையையும் ஒத்துக்கிட்டாங்க. உண்மையை ஒத்துக்கிறதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்கு அப்படின்னு போலீஸ் ரோஹிணி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. மீனாவும் முத்துவும் சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.